விநாயகனே ஆறுமுகன் சோதரனே சங்கரன் திருமகனே ஆனைமுகநாயகனே ஆதிபரம் பொருளாம் சாரபரமேஸ்வரனே அலங்கார கவச்சமிதை பாடிடவே அருள் புரிவாய் செல்வம் செழித்திடவே ஜகமலாம் புகழ் பெறவே வல்வினை நீக்கினல் வாழ்வினை நீ அளிப்பாய் പരമേശ ജഗതീശിമാരിവാസ നിവാരണ ലിങ്കേ സാ തുത്തിവായ കടന്തളപ്പ കൺ കണ്ട ദൈവമേ ഉടനരുളും ഇവനപ്പാ സങ്കോക്കരനേ കൃപാകരനേ സന്തം ചരണമപ്പാ சாந்ததையா சார பரமேஸ்வரனே திருச்சேரை பதினின்று திருவருளை புரிந்திடுவா கைலை பலைவாசனு நீ தில்லை நடராஜனும் நீ மயிலை கபாலீஸ்வரர் நீ நெல்லை வாழ் அப்பரும் நீ காசி விஸ்வநாதனு நீ காஞ்சியே காம்பரேஸ்வரர் நீ மதுரை சுந்தரேஸ்வரர் நீ தஞ்சை பிரகதீஸ்வரர் நீ எக்கணமும் புனை மறவேன் எப்பொழுதும் புனை மரவேன் முப்பொழுதும் நின்று காத்திடுவாய் உன்னை என்று எனக்கு துணையேது கூறப்பா அன்னையும் தந்தையுமாய் நின்றவனே அம்மையப்பா அத்யானு நீக்கிமிஞானம் தந்திடப்பா ஆத்மசுத்தி தந்தனை அரவணித்தே காத்திடப்பா സദാശിവനെ സുന്ദരനേ സാര പരമേശ്വരനെതിരുവരുണെടുവാിട്ട് ദീപമിട്ട് ജ്യോതി പുനെ വണങ്ങു കകില ജ്യോതി ആത്മ ജ്യോതി സകല ജ്യോതി സർവജ്യോതി പരഞ്ചോതി ആണവനേ പ്രകാശമായ വാൾവളിപ്പായ இல்லறம் செழித்திடவும் நல்லறம் புரிந்திடவும் மந்திரம் ஒன்றே தான் மகத்தான தந்திரமப்பா சிரம் தாழ்த்தி வேண்டுகிறேன் கரம் கூப்பி வணங்குகிறேன் பரம் பொருளே பரமேசா பருவுடனே வந்திடப்பா கனிவுடனே வந்தருளும் கருணா கரணே தயா பரணே பணிவுடன் முனை தொழுதேன் பவ

காமம் துவேஷம் யாவையும் தகர்த்திடுவாய் நல்மதி தந்தெனக்கு நிம்மதியை தந்தருள்வாய் துர்குணம் அகற்றி சர்க்குணம் தந்திடுவாய் பயம் நீக்கி மனோதைரியும் தந்திடுவாய் தாரித்யங்களை தகர்த்தே எரித்திடுவாய் பாவ உடலை நீ பரிசுத்தமாக்கிடுவாய் ീയപ്പാ ആോ അറിയാമോ ചെയ്യും പിഴേപ്പായ നന്ദി വാഗനീസനേ സാരപരമേശ്വരനേരെ പതിനരുളെ പുരി വിളികൾ ഇരണ്ടും നാസിയും ശ്വാസമും ഈസനെ കാത്തിടുവായ செவிகளும் செவித்திறனும் கன்னங்கள் இரண்டும் உதட்டையும் புமா மகேஸ்வரனே காத்திடுவாய் பேசிடும் வாய்தனே நாவினை பற்களை நல்லாண்டவனே நலமுடன் காத்திடுவாய் கழுத்தும் தோள்களும் மார்வம் மயிரும் உதிரமும் இருதொடைகளும் மகாதேவா காத்திடுவாய் நாபி குச்சலிங்கம் குதத்தோடு கால்கள் இரண்டும் தேகம் அனைத்தையும் நாகபூஷணனே காத்திடுவாய் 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 உச்சி முதல் பாதம் வரை சார பரமேஸ்வரனே திருச்சேரை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய் அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கினி பார்த்துவிடு உள்ளும் புறமும் உன்னருளாம் உன்னருளாம் அன்பையே உறுதியாய் பற்றிடவே அருளிடுவாய் அன்பென்றால் உனது அன்புக்கு இடைவுண்டோ ஆண்டவாவுந்தன் அன்புக்கு எல்லை உண்டோ அன்பே ஞானம் அன்பே தியானம் அன்பே வேதம் அன்பே கீதம் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சர்வமயம் அன்பே சிவமயமா அவனியே இல்லை அவனியே உந்தன் அன்பினால் உருளுதப்பா அன்போடு அழைக்கின்றேன் பரமேஸ்வரனே திருச்சேரி பதினின்று திருவருளை புரிந்திடுவாய் சிவனே புனை யாசித்து சிவனே புனை பூஜித்து சிவனே புனை நேசித்து சிவனே என்றிருப்பேன் உன்னை நம்பி கெடுவதில்லை இது நான் வரை தீர்ப்பன்றோ எம்பிரானே புந்தனை நம்பியே நானிருப்பேன் நம்பி வந்த எந்தனை நயமுடனே காத்தருள்வாய் நமச்சிவாய குருநாதனே எமக்கருள்வாய் எங்கும் நிறை பரமே எதிலும் புரைபவனே பொங்கும் நல்வாழ்வெனக்கு தங்கும் வரமளிப்பாய் பரமேசா மகேசா சர்வேசா ஜெகதீஷா சதா சிவா லோகேஷா சதா முனை நான் துதிப்பே சர்வமயமானவனே சாரபரமேஸ்வரனே திருச்சேலி பதிநின்று திருவருளை புரிந்திடுவான் கிழக்கு திசையில் திருக்குளத்தை நோக்கி சிறிய ராஜகோபுரத்துடன் கோவில் கொண்ட ஈசா மூலவராய் சென்னியப்பராய் நீண்ட பாடலிங்கமாய் காட்சி தந்து உப் பிரகாரத்தில் தலவிநாயகர் தண்டாயுத பாணி சப்த மகாலட்சுமி ஜேட்டா தேவி துர்க்கை சண்டீசர் நவகிரகங்கள் சமேதராய் அமர்ந்த ரிணவிமோச்சனிங்கேஸ்வரா நடராஜருமாய் அருள்பவனே இடது மேற்கரத்தில் சூலம் போட்ட மணி தாங்கிய கோணம் பைரவர் உன்னை வழிபட்டமைக்கு சான்றாம் ஞானாம்பிகைக்கு இடபாகம் தந்தருளியவா அன்னை இடபுறம் தனிக்கோவிலில் அருள் பாலிக்க மார்கண்டேயான புண்ணிய தீர்த்தங்களில் நீராட புனிதம் தந்து மார்க்கண்டேய முனிவர் தௌமிய முனிவர் மிருகண்ட முனிவர்களால் பூஜிக்கப்பட்ட வார பரமேஸ்வரனே திருச்சேரி பதினின்று திருவருளே புரிந்திடுவார் பதினோரு சோமவாரம் பானலிங்கேஸ்வரா பாங்கோடு அர்ச்சித்து அபிஷேக ஆராதனை செய்திடவும் பதினோராவது முடிவில் வசிஷ்ட முனிவர் அருளிய தாரித்ய தகன சிவஸ்தோத்ரெனும் மந்திர புஷ்பத்தால் அர்ச்சனை செய்திடவும் செல்வம் தந்தருளும் மகாலட்சுமி தேவியையும் தேவியையும் தரிசித்திடவும் தாரித்யம் நீங்கிவிடும் தடைகள் விலகி ஓடும் அடித்தலும் புன்செயலே புன்செயலே ஆதி பரமேஸ்வரனை அனைத்து முன் கருடையப்பா உடையார் கோவில் உரையும் சார பரமேஸ்வரனே திருச்சேரே பதினின்று திருவருணே புரிந்திடுவா ஓம் காரநாதனே ஓமெனும் பிரணவத்தின் காரநாதமே ஓம் நம சிவாயம் மண்ணிலும் சிவமயம் விண்ணிலும் சிவமயம் காற்றிலும் கடலிலும் நெருப்பிலும் சிவமயமே பஞ்சபூதங்களாகி ஐம்புலன்களுமாகி பிரபஞ்சத்தை ஆளுகின்ற நாயகனே போற்றி போற்றி நின் திருவடி போற்றி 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 நின் மலரடி போற்றி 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 அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமான சிவமே போற்றி போற்றி பாலலிங்கேஸ்வரா போற்றி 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 ரிணலிங்கேஸ்வரா போற்றி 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 எக்கணமும் உன்னை போற்றியே வணங்குகிறேன்

உரிந்திடுவா <entender it�> <Jungnet>